ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக அரசின் டாஸ்மாக் ஊழலை மக்களிடம் தெரிவிக்கும் விதமாக பாஜக சார்பில் Karur இல் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது.
சத்தீஸ்கர்லாம் லிக்கர்ல இவ்வளவு ஊழல் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு அதையும் மீறி அதையே தூக்கி அடிக்கின்ற அளவுக்கு இன்று தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோடிக்கு மேல பத்திரிகை நிருபர்களே சொல்லியிருக்காங்க, 4000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம இடியோட ரிப்போர்ட்லயே அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஊழல் பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசினுடைய அவலங்களை எல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக இன்றைக்கு நம்ம யாரு இந்த அளவுக்கு ஊழல் பண்ணுனா கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிற திமிர்ல நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற இதுல இவங்க இந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க. ஆனா அதையே இந்த Karur மண்ணில் பிறந்த அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார்கள், அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இந்த ஊழல்களை எல்லாம் இன்றைக்கு நம்ம பார்த்த சண்டிஸ்கர் ஊழல் வந்து லிக்கர்ல எந்த அளவுக்கு அவங்க ஊழல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு, இது வந்து சர்க்காரியா கமிஷனை வந்து சர்க்கரைய எறும்பு சாப்பிட்டுருச்சு, சாக்க கரையான் சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லி அந்த காலத்திலேயே டெக்னிக்காக கொள்ளையடிச்ச இந்த திராவிட கும்பல் இன்னைக்கு அதே மாதிரி யுக்திய இந்த டாஸ்மாக்லையும் இவங்க செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் வந்து இவங்க இன்னைக்கு நம்மளை பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து இடிய இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி மேலதான் குற்றம் சொல்றாங்களோ வழியா, இன்னைக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி இதை யாரு சொல்றாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடக்கல, ஊழல் நடக்கல அப்படின்னு சொல்லி யாரு இதைய சொல்றாங்கன்னு பார்த்தா கோர்ட்டால குற்றம் சாட்டப்பட்டு ஏறத்தாழ 466 நாட்கள் சிறை தண்டனை அனுபவிச்சு ஜாமீன்ல மட்டும்தான் வெளியில வந்திருக்காரு. வெளியில வந்த அமைச்சரை நம்ம பார்த்தோம், முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் எப்படி போய் வரவேற்றாங்கன்னு. என்னமோ ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணினவங்களை வரவேற்கிற மாதிரி வரவேற்றதோட மீண்டும் அமைச்சர் பதவிய அவருக்கு கொடுத்து இன்றைக்கு இந்த டாஸ்மாக்ல ஏன் கொடுத்தாங்கன்னு இப்பதான் புரியுது. ஏன்னா அந்த துறையை அவர் எவ்வளவு லாபகரமாக நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ நடத்தலைங்க, இந்த குடும்பங்களுக்கு நடத்தி கொடுத்திருக்கிறாருன்னு இப்பதான் புரியுது. கோர்ட்டை கேட்டாங்க, இன்னும் நீங்க மினிஸ்டரா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய இந்த திராவிட கட்சி இன்னைக்கு டாஸ்மாக்ல நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மக்களினுடைய பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்க இதுல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனா இடி வந்து இன்னைக்கு ECIR பதிவு பண்ணி ஒவ்வொன்றையும் ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய பெடரேஷனே வந்து இவங்க மேல குற்றம் சொல்லியிருக்காங்க. உள்ள வர்ற நூற்றுக்கணக்கான 100% மதுவுல 60% மது தான் கணக்குல வருதுங்களா, மீதி இருக்கிற 40% இதுக்குள்ளேயே வர்றதில்லை, கணக்குலேயே வர்றதில்லை. அந்த மாதிரி பிளாக்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க எல்லாத்துக்குமே தெரியும், பார் லைசன்ஸ் சொல்லி ஒப்புக்கு வச்சிருக்காங்க. 4 பாருக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னா 10 பார் லைசன்ஸே இல்லாம நடந்துட்டு இருக்கு.